Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாக்காளர் தினம் வாசகம். வாக்குரிமை நமது அடிப்படை உரிமை. நமக்கு கிடைத்திருக்கும் தார்மீக உரிமை வாக்குரிமை. வாக்களிப்பது ஜனநாயகம் கடமை. வாக்களிப்பது நமது வாழ்வுரிமை. தவறாமல் வாக்களிப்போம், சமுதாயத்தை மேம்படுத்துவோம். நமது வாக்கு நாட்டின் போக்கு. ஜனநாயகம் காக்க வாக்களிப்போம். வாக்கின் வலிமை தேசத்தின் வலிமை. நமது வாக்கு ஐந்து வருட ஆட்சியின் சக்தி. வாக்களிப்பது ஐந்தாண்டு ஆட்சியை தீர்மானிக்கும் உரிமை. வாக்களிப்போம், வாழ்வுரிமை காப்போம். நல்லாட்சி அமைய வாக்களிப்போம். அனைவரும் வாக்களிப்போம், ஜனநாயகத்தை வலுப்படுத்துவோம். சிந்திப்போம், சுய சிந்தனையில் வாக்களிப்போம். சுதந்திரமாக வாக்களிப்போம், சுதந்திரத்தை பேணி காப்போம். யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் வாக்களிப்போம். மற்றவர்கள் சொல்வதை கேட்காமல் மனசாட்சிப்படி வாக்களிப்போம். நல்லாட்சியை தேர்ந்தெடுப்பதே நமது முதல் கடமை. நமக்கு இருப்பது ஒரே ஓட்டு, தவறாமல் வாக்களிப்போம். வாக்களிப்பு என்பது நம்மை ஆள வேண்டியவருக்கு நாம் கொடுக்கும் உத்தரவு. நமது வாக்கு நாட்டின் தலையெழுத்தையே மாற்றியமைக்கும். வாக்களிப்போம், சமூகத்தை வளப்படுத்துவோம். நயவஞ்சக பேச்சுக்களை நம்பாதீர், நல்லவருக்கே வாக்களிப்பீர். வாக்காளர் என்பதில் பெருமை வாக்களித்தால் மட்டுமே. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே, அனைவரும் வாக்களிப்போம். நமக்கு நாமே எஜமானர், நேர்மையாக வாக்களிப்போம். நம்மை ஆள்பவரை நாமே தீர்மானிப்போம். நியாயமாக வாக்களிப்போம். ஓட்டு போடுவது நமது உரிமையும் கடமையும் ஆகும். எவருக்கும் வாக்களிக்க விருப்பமில்லையா? நோட்டா பட்டன் அழுத்துவோம். எனது வாக்கு எனது உரிமை. விரல் நுனியில் தேசத்தின் தீர்ப்பை எழுதுவோம். எனது வாக்கு விற்பனைக்கு அல்ல. காசு பணம் வாங்காமல் கண்ணியமாக வாக்களிப்போம். மனதில் உறுதி வேண்டும். கையூட்டு பெறாமல் வாக்களிக்க வேண்டும். எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே. எந்த இனாமும் வாங்காமல் வாக்களிப்போம். வாக்களிக்க பணம் கொடுப்பதும் பணம் வாங்குவதும் குற்றம். ஓட்டுக்கு பணம் பெற்றால் ஒரு வருடம் ஜெயில் தண்டனை. மதுபானம், பிரியாணி, பணம் என ஒரு நாள் கொண்டாட்டத்திற்கு ஐந்து வருட ஆட்சியை வீணடிக்கலாமா? நம் வாக்கினை விற்கலாமா? நல்லாட்சியை தொலைக்கலாமா? வாக்கை விற்க மாட்டேன், எதிர்காலத்தை வீணடிக்க மாட்டேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.